Hi friends, எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? Welcome back to Ammu's homestyle. Karthigai மாதம் அப்படின்னாலே முதல்ல நினைவுக்கு வர தெய்வம் யாருன்னா ஐயப்ப சுவாமி தாங்க. கார்த்திகை மாதத்தில் சிவ வழிபாடு ரொம்ப விசேஷம். அதுவும் கார்த்திகை சோமவாரம் ரொம்ப ரொம்ப விசேஷங்க. கார்த்திகை முதல் நாளே வந்து மாலை போட்டு விரதம் இருந்து ஒரு மண்டலம் விரதம் இருந்து சபரிமலை யாத்திரை போகிறவங்க நிறைய பேர் இருக்கிறாங்க. எங்கள் வீட்டிலலாம் அப்போல்லாம் வந்து அப்பா அண்ணா ரெண்டு பேருமே வந்து மாலை போட்டுருவாங்க. 48 நாள் விரதம் இருப்பாங்க. சபரிமலைக்கு போயிட்டு தொடர்ந்து போயிட்டே தான் இருந்தாங்க. இப்போ ஒரு 2-3 வருஷமாக போக முடியாத ஒரு சூழ்நிலைங்க. எங்கள் வீட்டுக்காரங்க வந்து ஒரு 4-5 தரம் போயிருக்கிறாருங்க. எனக்கும் ஆசை நிறையவே இருக்குது. நான் நிறைய தடவை சொல்லியிருக்கேன் அவர்கிட்டையும், நானும் வந்து சபரிமலைக்கு வந்து ஐயப்பனை தரிசனம் பண்ணணும்னு சொல்லி. இப்போ நம்மளால் போக முடியாது. ஒன்று 5 வயசுக்கு கீழே இருக்கிற பெண் குழந்தைகள், அப்படி இல்லைன்னா 50 வயசுக்கு மேலே இருக்கிற பெண்கள் தான் வந்து சபரிமலைக்கு போயிட்டு ஐயப்பனை தரிசனம் பண்ணணும் அப்படின்ற ஒரு விதிமுறை இருக்குங்க. இப்போது நிறைய பேருக்கு அந்த ஆசை இருக்கும், சபரிமலைக்கு யாத்திரைக்கு போகணும், மாலை போட்டுக்கணும், விரதம் இருக்கணும், இருமுடி சுமந்து போயிட்டு ஐயப்பனை தரிசனம் செய்யணும் அப்படின்ற ஆசை ஆண்களுக்கு இணையாக பெண்களுக்கும் இருக்குங்க. எனக்கும் இருந்ததுங்க. ஆனால் வந்து இளம் வயது பெண்கள் வந்து சபரிமலை யாத்திரை போக தடை இருக்குங்க. ஐயப்பனோட அருளை பெறுவதற்கு பெண்களாகிய நம்ம என்னெல்லாம் செய்யலாம் அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கலாங்க. இப்போது சபரிமலைக்கு 48 நாட்கள் விரதமிருந்து போன பலனை நம்ம வீட்டில் இருந்தபடியே கூட அதனுடைய பலனை முழுமையாக பெற முடியும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. சபரிமலை ஐயப்ப யாத்திரை செல்ல முடியாத பெண்கள் வீட்டில் இருந்தபடியே எளிமையாக எப்படி ஐயப்பனோட பரிபூரணமான அருளை பெறலாம், ஐயப்ப தரிசனம் செய்வதற்கு என்ன செய்யலாம் அப்படின்றத நாம் தெரிஞ்சுக்கலாங்க. இந்த சபரிமலைக்கு போகிறது அப்படின்றது ஆண்கள் மட்டுமே செல்லக்கூடிய ஒரு விஷயம். சபரிமலை ஐயப்பன் கோவிலில் 10 வயதிற்கு கீழே இருக்கிற பெண் குழந்தைகள், அப்படி இல்லைன்னா 50 வயதிற்கு மேலுள்ள பெண்கள் மட்டுமே வந்து ஐயப்பனை தரிசனம் செய்ய அனுமதிக்கப்படும் அப்படின்றது வழக்கங்க. பல ஆயிரம் ஆண்டுகளாக கடைபிடிச்சிட்டு வர ஒரு வழக்கமாக இருந்துட்டு வருதுங்க. இதனால இது வந்து பெண்களுக்கு எதிரான ஒரு இன பாகுபாடு, பிரிவினை அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் கோர்ட் வரைக்கும் போயிட்டு பலரும் வழக்கு தொடர்ந்துட்டு இருக்காங்க. சபரிமலைக்கு பெண்கள் வரக்கூடாது அப்படின்னு சொல்றதுக்கு மிக உயர்ந்த காரணங்கள் வந்து நம்மளுடைய முன்னோர்கள் சொல்லிட்டு போயிருக்காங்க. நம்மளுடைய முன்னோர்கள் சொல்லிட்டு போகிற ஒவ்வொரு விஷயத்திலும் ஒவ்வொரு தாத்பரியம் கண்டிப்பாக இருக்குங்க. பெண்கள் ஏன் வந்து சபரிமலைக்கு போகக்கூடாது, அதை வந்து தடை விதிக்க என்ன காரணம் அப்படின்னா, சபரிமலை யாத்திரை அப்படின்றது ரொம்ப கடுமையான ஒரு விஷயங்க. சபரிமலையில் சுவாமி ஐயப்பன் வந்து குழந்தை வடிவமாக இருக்கிறதுனால பெண்கள் எல்லாருமே அவரை வந்து, அதாவது அந்த சுவாமி ஐயப்பனை வந்து தன்னுடைய குழந்தையாக நினைக்கிறது உண்டுங்க. பெண்களை தாயாக நினைத்து போற்றுவதால் கடினமான பயணத்தை அவர்கள் மேற்கொள்ள வேண்டாம் அப்படின்னு சொல்லப்படுதுங்க.
தாய்மை உணர்விற்கு மதிப்பளிக்கும் வகையில் ஆண்கள் வந்து கடுமையாக விரதம் இருந்து கல்லிலும் முள்ளிலும் யாத்திரை மேற்கொண்டு வரும் சபரிமலை யாத்திரையை வருவதற்கு பெண்களுக்கு வந்து தடை விதிக்கப்பட்டதுங்க. பெண்களை உயர்வாக மதிப்பதால தான் அவங்கள வந்து மாளிகைப்புறம் அப்படின்ற சபரிமலையில் இருக்கிற அம்பிகையின் அம்சமாக சொல்லப்படுதுங்க. இப்போ வந்து நம்ம மாலை போட்டுட்டு விரதம் இருந்து சபரிமலைக்கு போனாதான் ஐயப்பனோட அருள் நமக்கு கிடைக்குமான்னு கேட்டால் அப்படி கிடையாதுங்க. ஐயப்பனோட அருளை பெற பெண்கள் வந்து வீட்டிலேயே நம்ம செய்ய வேண்டிய சில விதிமுறைகள் அப்படின்னு இருக்குங்க. சபரிமலை ஐயப்பனை ஆண் பெண் அப்படின்ற பேதம் இல்லாமல் யார் வேணுமானாலும் வழிபாடு செய்யலாங்க. சபரிமலை ஐயப்பனோட அருளை பெற விரும்பும் பெண்கள் ஆண்களைப் போல மாலை அணிந்து விரதம் இருக்க முடியாவிட்டாலும் மாலை அணியாமல் அவங்களோடு சேர்ந்து 41 நாள் மண்டல விரதத்தை கடைபிடிக்கலாம். அவர்களோட சரண கோஷம் சொல்லி தினமுமே ஐயப்பனை வழிபாடு செய்யலாம். மாலை அணிந்த ஐயப்ப சாமிகள், கன்னி சாமிகள், மாலை அணிந்த குழந்தைகள் இவங்களுக்கெல்லாம் வந்து வேண்டிய பணிவிடைகளை செய்யலாங்க. பக்தி சிரத்தையோடு ஐயப்பனுக்கு செய்யும் தொண்டாக நினச்சி அவங்களோட விரதத்திற்கு வேண்டியவற்றை இவங்க செய்கிறதுனால ஐயப்பனோட அருளை பரிபூரணமாக பெற முடியுங்க. இப்போ 41 நாட்கள் மண்டல பூஜையில் நம்ம போய் மொத்தமாக கலந்துக்க முடியாது. இதில் வந்து ஒரு 5 நாள் 6 நாள் நமக்கு விளக்காயிடுங்க. அந்த நேரத்தில் நம்ம ஒதுங்கியிருக்கலாம். மற்றபடி மற்ற எல்லா நேரத்திலையும் அவங்களோட சேர்ந்து சரண கோஷம் போடுறது, அவங்களுக்கு வேண்டிய பணிவிடைகள் செய்கிறது, அவங்களுக்கு சாப்பாடு சமைச்சு கொடுக்கறது, பூஜையெல்லாம் சுத்தம் பண்ணி கொடுக்கறது, இந்த மாதிரி விஷயங்கள் செஞ்சாலே ஐயப்பனோட அருளை பரிபூரணமாக நம்மளால் பெற முடியுங்க. இப்போ மாலை போட்டு விரதம் இருந்து சபரிமலை போயிட்டு சாமி ஐயப்பனை தரிசனம் செய்ய முடியாத பெண்கள் சபரிமலையை தவிர மற்ற இடங்களில் இருக்கிற ஐயப்பன் கோவிலை போயிட்டு ஐயப்பனை வந்து தரிசனம் செய்யலாங்க. கேரளாவில் இருக்கிற அச்சன் கோவிலுக்கும் போயிட்டு அங்கே இருக்கிற ஐயப்பன் கோவிலை தரிசனம் செய்யலாம். அச்சன் கோவிலிலும் சரி, சபரிமலையை போன்று 18 படிகளை கடந்து போய் தான் ஐயப்பனை வந்து தரிசனம் செய்யணுங்க. இது தவிர எருமேலி தர்மசாஸ்தா கோவில் உள்ளிட்ட கோவில்களுக்கும் போயிட்டு பெண்கள் வந்து சாமியை வந்து அதாவது வந்து ஐயப்பனை வந்து தரிசனம் செய்யலாங்க. வீட்டில் இருக்கிற பெண்கள் செய்ய வேண்டியது அப்படின்னு பார்த்தா, வீட்டில் இருக்கிற ஆண்கள் சபரிமலை யாத்திரை போயிட்டு வர நேரங்களில் வீட்டில் இருக்கிற பெண்கள் பூஜை அறையில் நெய் விளக்கு ஏற்றி வச்சுட்டு சபரிமலை யாத்திரை முடித்து அவங்க திரும்பி வரும் வரைக்கும் ஐயப்ப பூஜையை வந்து இவங்க தொடர்ந்து செய்யலாங்க. இதனால் கஷ்டப்பட்டு சபரிமலை போயிட்டு மாலை அணிந்து ஐயப்ப பக்தர்கள் பெறும் ஐயப்பனோட அருளை பெண்கள் எளிமையாக வீட்டிலிருந்தே பெற முடியும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. சபரிமலை பயணம் அப்படின்றது ஆன்மாவோட பயணங்க. நம்ம யாரென்று நாம் உணர்வதற்கான பயணங்க. வருஷத்தில் 10 மாதங்களும் மனசில் ஏதேதோ எண்ணங்களை வச்சுட்டு கவலையில் சிக்கி தவிக்கிற மனுஷங்க இந்த 2 மாதங்களும் ஐயப்பனை மட்டுமே நினச்சி அவரோட அருளை பெறுவதற்காக உண்மையான மன தூய்மையோடு விரதம் இருந்து வழிபட்டோம் அப்படின்னா சபரிமலை போகாமலே யார் வேணுமானாலும் ஐயப்பனோட அருளை வந்து பெற முடியுங்க. அதோட சபரிமலைக்கு போகிற ஐயப்ப பக்தர்கள் எருமேலியில் பேட்டை துள்ளல் ஆடுவது ஏன் அப்படின்றது உங்களுக்கு தெரியுமா?
சபரிமலை யாத்திரைகள் செல்வதோட உண்மையான அர்த்தம், அங்கு செய்யப்படுற சடங்குகள், கடைபிடிக்கப்படும் நடைமுறைகள், கட்டுப்பாடுகள் ஆகியவற்றோட தத்துவம், தாத்பரியம் என்ன அப்படின்றத பக்தர்கள் பலருக்கும் தெரியாத ஒரு விஷயமாக இருந்துட்டு வருதுங்க. அதோட அர்த்தம் தெரிஞ்சால் கண்டிப்பாக மெய் சிலிர்க்காமல் இருக்க முடியாதுங்க. பொய்யின்றி மெய்யோடு நெய் கொண்டு போனால் சபரிமலையில் ஐயனை காணலாம் அப்படின்ற வார்த்தைகளுக்கு உண்மையான அர்த்தத்தை உணர்த்தும் சபரிமலை சடங்குகளில் ஒன்றான பேட்டை துள்ளல் விழாவில் உண்மையான அர்த்தம் நாம் தெரிஞ்சுக்கணுங்க. உங்களுக்கு தெரிஞ்சிருந்தால் எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஏற்கனவே எனக்கு இந்த விஷயம் தெரியும் அப்படின்னு நினைக்கிறவங்க கமெண்ட்டில் சொல்லுங்கள். சபரிமலைக்கு போகிற ஐயப்ப பக்தர்கள் சபரிமலை போயிட்டு அங்கே சுவாமி ஐயப்பனை தரிசனம் செய்கிறதுக்கு முன்னாடி செய்ய வேண்டிய பாரம்பரிய சடங்குகள் அப்படின்னு சில முறைகள் இருக்குங்க. அதில் வந்து எருமேலியில் பேட்டை துள்ளல் ஆடுறது, அழுதா நதியில் நீராடி கல் எடுத்துகிட்டு போகிறது, கல்லிடம் குன்றில் அந்த கற்களை எறிவது, பம்பா நதியில் நீராடி சன்னிதானம் நோக்கி செல்வதற்கு முன்பு மாளிகைபுரம் சென்று அங்கு வந்து வழிபடுறது அப்படின்னு பல வழக்கங்கள் வந்து கடைபிடிக்கப்பட்டு வருதுங்க. குறிப்பாக எருமேலியில் நடக்கிற ரெண்டு முக்கியமான விழாக்கள், ஒன்று வந்து சந்தனக்குடம், ரெண்டாவது வந்து பேட்டை துள்ளல். இது ரெண்டுமே சபரிமலையில் மண்டலம் மற்றும் மகர விளக்கு பூஜையில் நடத்தப்படும் காலத்தில் எருமேலியில் வந்து நடத்தப்படுங்க. எருமேலியில் உள்ள வாவர் சாமி கோவில் அப்படின்னு சொல்லப்படுகிற மசூதி முன்னாடி தான் பேட்டை துள்ளல் நிகழ்வு அப்படின்னு நடத்தப்படுங்க. ஐயப்ப பக்தர்கள் போயிட்டு உடல் முழுவதும் பல வண்ண பொடிகளை பூசிக்கொண்டு ஆடி பாடுறது. சபரிமலை மாலை அணிந்தது முதல் சாந்த குணத்துடன் விரதம் கடைபிடித்து வரும் ஐயப்ப பக்தர்கள் வந்து எருமேலியில எதற்காக இப்படி பல வண்ண பொடிகளை பூசிக்கொண்டு ஆடுகிறார்கள் அப்படின்றது ஒரு சில பேருக்கு ஒரு தெரியாத விஷயமா இருக்குங்க. சுவாமி ஐயப்பன் வந்து எருமை தலை கொண்ட அரக்கியான மகிஷியை வதம் செய்த இடம் அப்படின்றதுனால இந்த இடம் எருமேலி அப்படின்னு அழைக்கப்படுதுங்க. சபரிமலையில தன்னை நாடி வரும் பக்தர்களுக்கு ஆனந்தத்தை அள்ளித்தரும் ஆனந்த சித்தனாக காட்சி தரும் சுவாமி ஐயப்பன் எருமேலியில புலி வாகனனான கையில் பலவிதமான ஆயுதங்களை ஏந்தி ஆவேசமான வடிவத்துல வந்து காட்சி தருவாருங்க. எருமேலியில தான் ஐயப்பன் மகிஷியுடன் போரிட்டு அவளை அழிப்பதற்காக பயன்படுத்திய வீரவாள் வந்து இன்றளவும் பாதுகாக்கப்பட்டு வருதுங்க. மகிஷி தன்னுடைய ஆணவத்தின் காரணமாகவே எருமை தலை கொண்ட அரக்கியாக மாறும் சாபத்தை பெற்றாள். அதனால அவளை வதம் செய்து சுவாமி ஐயப்பன் வெற்றி கொண்டதை கொண்டாடும் விதமாகவே எருமேலியில ஐயப்ப பக்தர்கள் பேட்டை துள்ளல் ஆடுவதாக சொல்றாங்க. ஆனா உண்மையான காரணம் அது கிடையாதுங்க. மனுஷனிடம் ஆணவம், காமம், குரோதம், கோபம் ஆகிய தீய குணங்கள் தான் மேலோங்கி காணப்படும். இவற்றை வதம் செய்து அவர்களுடைய பாவங்களை போரிட்டு அழிப்பதற்காகத்தான் எருமேலியில ஐயப்பன் புலி மீது வேட்டைக்காரன் வடிவத்தில் பலவிதமான ஆயுதங்களோட காட்சி தராருங்க. தன்னை நாடி வரும் பக்தர்களோட ஆணவம் உள்ளிட்ட தீய குணங்களை ஐந்தாம் படை வீடான எருமேலியில ஐயப்பன் வதம் செய்து அவங்களை வந்து தூய்மையாக்குறார். தீய குணங்கள் அழிக்கப்பட்ட பக்தன் புனித நிலையை அடைவதற்காக தான் கங்கைக்கு நிகரான புண்ணிய நதியான பம்பையில நீராடி தங்களுடைய மனம், உடல், ஆன்மாவை சுத்தம் செய்து கொண்டு சபரிமலை நோக்கி போறாங்க. ஆறாம் படைவீடான சபரிமலையில ஆனந்த சித்தனாக தவ கோலத்துல விட்டிருக்கிற பரம்பொருளாகிய ஐயப்பன் தன்னுடைய பக்தர்களுடைய துன்பங்களை எல்லாம் போக்கி காத்தருள்வதாக ஒரு ஐதீகம் இருக்குங்க.
இன்றைக்கி வந்து வீடியோவில் சபரிமலைக்கு போகாமலேயே வீட்டில் எப்படி வழிபாடு செஞ்சால் 48 நாட்கள், அதாவது ஒரு மண்டலம் விரதம் இருந்த பலன் கிடைக்கும். அதோட பெண்களாகிய நாம் வந்து வீட்டில் கடைபிடிக்க வேண்டிய வழிமுறைகள் பற்றியும், நம்ம மாலை போட்டுட்டு விரதம் இருந்தால் என்ன பலன் கிடைக்குமோ அதே பலன் வந்து நம்ம வீட்டில் இருந்தபடியே எப்படி வந்து வழிபாடு செஞ்சால் ஐயப்பனோட அருளை பரிபூரணமாக பெற முடியும் அப்படின்றத பற்றியும் வீடியோவில் உங்களோட ஷேர் பண்ணிக்கிட்டதில் எனக்கு ரொம்ப சந்தோஷங்க. ஒருவேளை சபரிமலைக்கு போகிறவங்க இந்த எருமேலியில் நடக்கிற இந்த ரெண்டு விஷயங்கள், ஒன்று வந்து பேட்டை துள்ளல், இன்னொன்று வந்து சந்தனக்குடம், இதை பற்றின டீட்டெயில் விஷயம் உங்களோட ஷேர் பண்ணிக்கிட்டதில் எனக்கு ரொம்ப சந்தோஷங்க. வீடியோவில் நான் சொன்ன விஷயங்கள்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா ப்ளீஸ் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணி விடுங்க, அவங்களும் பலனடையட்டும். இன்னொரு எளிமையான ஆன்மீக தகவலோடு உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றியும் வணக்கமும். Take care and bye friends.